Namathu zhagaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். திருச்சி நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த மட்டிலும் இந்த திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் கந்தர்வக்கோட்டை, புதுக்கோட்டை, திருவெறும்பூர், திருச்சி கிழக்கு, மேற்கு, திருவரங்கம் இப்படி ஆறு சட்டமன்ற தொகுதிக்குள் அடங்கி இருக்கக்கூடிய இந்த திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் அதிமுக சார்பாக கருப்பையா என்பவர் போட்டியிடப் போகிறார் அப்படிங்கிற மாதிரியான தகவல் இருக்கு. திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக durai vaiko, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர், அவருடைய மகன் durai vaiko போட்டியிடுகிறார். அதே போல் naamtamilar கட்சி சார்பாக ராஜேஷ் வந்து களத்தில் நிற்கிறார். செந்தில்நாதன் ammk சார்பாக செந்தில்நாதன், பாஜக கூட்டணியில் அமமுகவுக்கு சீட்டு ஒதுக்குனா செந்தில்நாதனுக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல் இருக்குது. அது இன்னும் உறுதிப்பட தெரியல. அவருக்கும் மக்கள் செல்வாக்கு இருக்குது. மாநகர கவுன்சிலராக இருந்து அந்த வார்டு முழுக்க காலையில் போய் சுற்றுப்பயணம் பண்ணி மக்கள் பணியை செஞ்சிருக்கிறார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல் இருக்குது. அதே நேரத்தில் durai vaiko வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னா அதற்கான வாய்ப்புகள் குறைவு. என்னதான் நீங்கள் முட்டுக்கட்டை போட்டு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நெருக்கடியை கொடுத்து பணத்தை அதிகமாக செலவு பண்ணி நீங்கள் முயற்சி பண்ணாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியோ திராவிட முன்னேற்ற கழகமே போட்டியிட்டாலும் தோல்விதான் மிஞ்சும்னு சொல்கிறாங்க. என்னக்கு ஏன்னா இப்போ புதுக்கோட்டை சட்டமன்ற தொகுதி, கந்தர்வக்கோட்டை சட்டமன்ற தொகுதியில் திருநாவுக்கரசு எந்த அளவுக்கு மக்கள் பணி செய்தார், அதே போல் கம்யூனிஸ்ட் கட்சியில் இருக்கக்கூடிய சின்னத்துறை கந்தர்வக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் எந்த அளவுக்கு அவர் குண்டார் கோயிலுக்கு கிழக்க தான் மக்கள் பணி செய்வார் தவிர மேற்கு வந்து எந்த வகையிலும் செய்ய மாட்டார். அதே நேரத்தில் குளத்தூர் சட்டம் வட்டத்துக்குள்ளே இருக்கக்கூடிய மலையடிப்பட்டி என்ற கன்னியாகுமரி பெருமாள் ஆயிரத்தி அறுநூறு வருடங்களுக்கு முன்பாக அமைக்கப்பட்ட அந்த கோயிலில் திருட்டுச் சம்பவம் நடக்குது. அது வந்து என்னென்னு அந்த சட்டமன்ற உறுப்பினர் சின்னத்துறை வந்து கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்தவர் பார்க்கல. ஒரு கிறிஸ்டின் கோயிலையும் முஸ்லீம் கோயிலையும் நடந்துச்சுன்னா அலறி அடிச்சுட்டு போய் பார்ப்பார். அதனால் இனி அடுத்த முறை சின்னத்துறை போட்டிட்டாருன்னா கண்டிப்பாக பெரிய அளவுக்கு மரண அட்டியாக தோல்வியை கொடுப்பாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில். அப்படி இருக்கும்போது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இந்த கந்தர்வக்கோட்டை சட்டமன்ற தொகுதியிலையோ புதுக்கோட்டை சட்டமன்ற தொகுதியிலோ ஓட்டு வங்கிகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் மிக குறைவு. ஆனால் அங்கே உள்ள கட்சியில் உள்ளவங்களாம் சரியாக வேலை பார்க்குறாங்க அப்படிங்கிறத தாண்டி அனை திராவிட முன்னேற்ற கழகம் போதிய நிதிகளை உள்ளாட்சிகளுக்கும் ஒதுக்கவில்லை. அதனால் வந்து உள்ளாட்சி பிரதிநிதிகள்லாம் பெரிய அளவுக்கு வெறுப்பில் இருக்காங்க. அதுபோக இந்த திருச்சி நாடாளுமன்ற தொகுதிக்குள்ளே இருக்கக்கூடிய அனைத்து சட்டமன்ற ஆறு சட்டமன்ற தொகுதிக்குள்ளே இருக்கக்கூடிய அரசாங்க அதிகாரிகள் பெரும்பாலும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஓட்டு போட மாட்டாங்க, மாற்றி வந்து அதிமுகவுக்கு ஓட்டு போடுவாங்க அப்படிங்கிறது மாதிரியான ஒரு தகவல் இருக்கு. இருந்தாலும் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில இந்த மாநகர பகுதியில் நடக்கக்கூடிய ஊழல் முறைகேடுகள் அளவுக்கு அதிகமாக கட்டுக்கடங்காத ஊழல் நடந்து கொண்டு இருக்கிறது. இதனை இந்த naamtamilar கட்சியை சார்ந்தவர்கள் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆட்சி அதிகாரத்துக்கு வந்த பிறகு naamtamilar கட்சியை சார்ந்தவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாநகர பகுதியிலோ திரு திருவெறும்பூர் யூனியன்லையோ வேறு எந்த பகுதியில் ஊழல் முறைகேடு நடந்தாலும் அதனை எந்த விதத்திலையும் இந்த naamtamilar கட்சியை சார்ந்தவர்கள் சுட்டி காட்டவில்லை. ஒரு போராட்டம் ஆர்ப்பாட்டம் என்று நடத்தவில்லை. seeman ஏதாவது ஒரு பொதுவான ஆர்ப்பாட்டம் சொன்னார்னா அதை அதை போய் பேசுவாங்க, அவ்வளோதான். திருச்சி மாநகராட்சியினுடைய மேயரோ அது சம்பந்தப்பட்ட ஆணையர்களோ ஊழல் முறைகேடு செய்திருக்கிறார்கள் என்றோ திருச்சி மாநகர பகுதி இந்த அளவுக்கு தரம் தாழ்ந்து போய் தரமற்ற பணிகள் கட்டுமான பணிகள்லாம் ரொம்ப மோசமாக போயிட்டு இருக்கே அப்படிங்கிறத கண்டித்து naamtamilar கட்சி எந்தவித மக்களுக்காக வேண்டி மக்கள் பணியை இவர்கள் செய்யவில்லை, போராட்டம் ஆர்ப்பாட்டம் என்று செய்யவில்லை. திடீரென்று இப்போ ராஜேஷை கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்காங்க. எப்படி இவங்க வந்து களப்பணி செய்வாங்க? இப்போ சோழராஜாவா யாரோ ஒருத்தர் இருக்கார், அவரை நிப்பாட்டலாம், பிரபுங்கிறவரை நிப்பாட்டி இருந்திருக்கலாம். ஆக அந்த கட்சியிலே இருந்தவங்களுக்கு சீட்டு கொடுத்து வந்திருக்கலாம். திடீர்னு மக்கள் நீதி மய்யம், திமுக அனுதாபி அப்படிங்கிற மாதிரியான ஒரு அது வந்து ராஜேஷ் மேலே இருக்குது. அந்த நிலைகளெல்லாம் மாற்றி அவர் எப்படி அரசியல் செய்ய போகிறார் என்பதை பொறுத்து தான் அவருக்கு ஓட்டு வங்கி கிடைக்கும். அதே நேரத்தில் கந்தர்வக்கோட்டை புதுக்கோட்டை சட்டமன்ற தொகுதிக்குள்ளே பெரும்பாலும் முக்குலத்தோர் ஓட்டும் முத்தரையர் ஓட்டும் அதிகமாக இருக்கிறது, தேவேந்திர ஓட்டும் அதிகமாக இருக்கிறது, முஸ்லீம் ஓட்டும் குறைவாக இருக்கிறது. அதே நேரத்தில் இந்த ராஜேஷ் வந்து தன்னுடைய பிரச்சார யுக்திகளை பொறுத்தும் தான் போகிற அந்த களப்பணியை பொறுத்தும் தான் அவருக்கு வந்து எந்த அளவுக்கு அவர் வெற்றியை நோக்கி வெற்றி பாதையை நோக்கி போக போகிறார் என்பது தெரிய வரும். அதே நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த கட்சி நிர்வாகிகளிடமும் இந்த மதிமுகவை சேர்ந்த durai vaiko வந்து பணத்தை இறக்குறாரு. தோராயமாக ஒரு நூற்றம்பது கோடி செலவு பண்ணால் தான் ஜெயிக்க முடியும், இல்லைன்னா வாய்ப்பு ரொம்ப குறைவு. ஏன்னா அவருக்கு இணையாக இருக்கக்கூடிய அதிமுக வேட்பாளர் கருப்பையா வந்து பெரிய அளவுக்கு அந்த முக்குலத்தோர் சமுதாய மக்கள் மீது மிகுந்த ஒரு நட்பு கொண்ட ஒரு உறவு முறை அப்படின்னு பெரிய அளவுக்கு இருக்குது. அதே நேரத்தில் முத்தரையர் ஓட்டும் அவருக்கு அதிகமாக கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த இருக்கக்கூடிய அந்த அரசாங்க அதிகாரிகள் இருக்காங்க இல்லையா, அதாவது இந்த திமுக ஆட்சியில் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் வேலை பார்க்கக்கூடிய அரசாங்க அதிகாரிகளுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் பெரிய அளவுக்கு நெருக்கடிகளை கொடுத்து திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த டெண்டர்தாரர்கள் என்பதை தவிர கட்சி நிர்வாகிகள் மேல்மட்டத்தில் இருக்கக்கூடியவர்கள் நெருக்கடியை கொடுத்து அவர்களுக்கு பெரிய அளவுக்கு பலன் கிடைக்கவில்லை என்பதை தாண்டி அவர்கள் மன உளைச்சலாக்குகிற அளவுக்கு பல வேலைகளை பல வேலைகளை செய்திருக்கிறார்கள். அதனால் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி மீது இருக்கக்கூடிய வெறுப்பு ஓட்டு அது அப்படியே அதிமுகவுக்கு போகும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுல ஒரு குறிப்பிட்ட சதவீதம் naamtamilar கட்சிக்கு போகும். naamtamilar கட்சி இந்த நாடாளுமன்ற தொகுதியில குறைஞ்சபட்சம் ஒரு பத்து சதவீத ஓட்டுகளை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை தாண்டி அவர் ஓட்டு பெறணும்னா கொஞ்சம் கையை விட்டு காசு செலவு பண்ணணும். கூட வர்றவங்களுக்கு போகிறவங்களுக்கு சாப்பாடு செலவு, இதர செலவு, சுவரொட்டிலேருந்து எல்லா செலவுமே தோராயமாக இவரும் ஒரு ராஜேஷ் வந்து ஒரு ஒரு கோடி ரூபாய் வரலையும் செலவு பண்ணால் தான் சரியாக இருக்கும். அந்த அளவுக்கு செலவு பண்ணுறாங்களான்னு தெரியல. naamtamilar கட்சின்னு இருக்கக்கூடிய திரள் நிதிகளை வந்து naamtamilar கட்சி seeman வந்து ஒரு ரெண்டு கோடி ரூபா அவருக்கு கொடுக்கலாம், தவறே கிடையாது. ஏன்னா ராஜேஷ் என்கிற ஒரு நல்ல வேட்பாளர், அதாவது கட்சியில் குறுகிய காலகட்டத்தில் வந்திருக்கலாம், அவர் மீது திமுக அனுதாபிங்கிற மாதிரி இருக்கலாம். ஆனால் அவர் கட்சி சார்பற்ற நிலைமையில் இருக்கும்போது இந்த ஜல்லிக்கட்டு பிரச்சனைக்காண்டி குரல் கொடுக்கறதுக்கோ அல்லது அங்கே போய் பார்க்கறதுக்கோ பல்வேறு நிலைப்பாடுகளில் அவர் கொஞ்சம் ஒரு நட்பாக இருந்திருக்கலாம். ஆனால் அதே நேரத்தில் naamtamilar கட்சியினுடைய முழு உருவமாக அவர் இன்றைக்கு களத்தில் நிற்கிறார். naamtamilar கட்சியை சார்ந்தவர்கள் பேச்சாளர்கள் தன்னுடைய வாயை அடக்கி கொண்டு சாதிய பிளவுகளையும் சில மத ரீதியிலான பிளவுகளை அதிகமாக பேசிட்டாங்கன்னா இங்கே திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் ஓட்டு வங்கி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் மிக குறைவு. ஏன்னா இங்கே ஏற்கனவே naamtamilar கட்சியில் இருக்க துரைமுருகன் வந்து திருச்சி நாடாளுமன்ற தொகுதிக்குள்ளே முக்குலத்தோர் ஓட்டு தான் அதிகமாக இருக்குது, முக்குலத்தோர் ஓட்டு வந்து முத்தரையர் ஓட்டு அந்த அளவுக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதாவது சதவீதத்தை குறிப்பிட்டு சொல்லலாம், இவங்க எத்தனை சதவீதம் இவங்க எத்தனை சதவீதம்னு, அது குறைவாக இருக்குது, இவங்க தான் அதிகம்னு சொல்றதுனால முத்தரையர் ஓட்டுகள் வந்து naamtamilar கட்சிக்கு பெரிய அளவுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு முத்தரையர்கள் பொங்கி எழுகிறார்கள். அதற்கு துரைமுருகன் எப்படி பதில் சொல்ல போகிறார்? மலிப்பு ஏதாவது சொல்லி அப்படியே முத்தரையர் இருக்கக்கூடிய பகுதிகளில் அப்படியே பெரும்பிடு முத்தரையர்னு அவர்களை பாராட்டி ஏதாவது சொல்லி ஓட்டு வங்கிகளை பெற போகிறாரா? அப்படியே அவர்கள் ஓட்டு போட்டு விடுவார்களா என்பது போக போகத்தான் தெரியும். இருந்தாலும் திருச்சி நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த மட்டும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தான் வெற்றி கொடி அதிகமாக நாட்டுவார்கள். அதற்கு அவர்களுக்கு தான் வாய்ப்புகள் இருக்கிறது. இரண்டாம் இடத்துல யார் இருக்காங்க அப்படின்னா, இரண்டாம் இடத்துல durai vaiko வருவாரா, naamtamilar கட்சி வருமா, அல்லது வந்து பாஜக கூட்டணி சார்பாக அமமுகவுக்கு கிடைத்த அவரு போட்டி களத்தில் இரண்டாவது இடம் அப்படின்னு சொல்லி அல்லது நான் வெற்றி பெறுவேன் என்று அவர் கொடுக்கக்கூடிய பணத்தில் வந்து க கடுமையாக செலவு பண்ணி நம்பிக்கைக்குரியவர்களை வைத்து அவர் களப்பணி ஆற்றுவாரா அப்படிங்கிறத பொறுத்தும் இருக்குது. ஆனாலும் திருச்சி நாடாளுமன்ற தொகுதி என்பது திருச்சி திமுக இருக்கக்கூடிய இந்த நிலைமை, திமுக செய்கிற இந்த மோசமான ஒரு நிலைமை, இது வந்து திமுகவுக்கு பெரிய இழப்பை கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ திருச்சி நாடாளுமன்ற தொகுதிக்குள்ளே இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள், திமுகவை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர்களை திமுகவை சேர்ந்த அமைச்சர்கள், அது அன்பில் மகேஷ் பொய்யாமொழியாக இருக்கட்டும், கே நேருவா இருக்கட்டும், ரகுபதியாக இருக்கட்டும், மெய்யநாதனாக இருக்கட்டும், சட்டமன்ற உறுப்பினர்களை பெரிய அளவுக்கு மதிக்கவில்லை. சட்டமன்ற உறுப்பினர்களை அவமதிக்கிற போக்கு. ஏற்கனவே லால்குடி சட்டமன்ற உறுப்பினர் சவுந்தரபாண்டியன் வந்து எனக்கு சட்டமன்ற உறுப்பினர் பதவியே வேண்டாம், நான் வந்து கட்சியை விட்டு விலகிக்கிறேன், சட்டமன்ற உறுப்பினர் பதவியிலிருந்து விலகிக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. அதே நேரத்தில் புதுக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய முத்துராஜா அவர்களுக்கெல்லாம் சுகாதாரத்துறை அமைச்சர் கொடுத்துருக்கலாம். ஒரு அகமுடையருக்கு அந்த வாய்ப்புகளை அவர் கொடுக்காம திராவிட முன்னேற்ற கழகம் ஒதுக்கியதால் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அகமுடையர் சார்ந்த ஓட்டுகள் வந்து திமுகவுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இல்லைன்னு சொல்லி அகமுடையர் சார்ந்த சமுதாயத்தை சார்ந்தவர்கள் நம்ம இடத்துல தொடர்பு கொண்டு சொன்னாங்க. எங்களுடைய அகமுடையார் சமுதாயத்திற்கு இந்த திராவிட முன்னேற்ற கழகம் எந்த விதமான முக்கியத்துவமும் கொடுக்கவில்லை. அதனால் புதுக்கோட்டை சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய அகமுடையார் ஓட்டுக்கள் வந்து நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு போகாது, மாற்றாக கருப்பையா அவர்களுக்கு போகும், naamtamilar கட்சிக்கு போகும், அமமுகவுக்கு போகலாம். அதே நேரத்தில் கூடுதலாக கருப்பையா அவர்களுக்கு தான் அந்த அகமுடையர் ஓட்டு வந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. இதனை வந்து சரி கட்டி திராவிட முன்னேற்ற கழகம் இதில் செய்வதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்துவதற்கு முத்துராஜா அவருக்கு அமைச்சர் பதவியோ அல்லது கூடுதலாக ஏதாவது பதவிகளை கொடுக்குமானால் அதற்கான வாய்ப்புகள் குறைவு. ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ தேர்தல் நெருங்கி வருகிற காலகட்டம். ஏற்கனவே சாபர் சாதிக்கு அந்த போதைப் பொருள் கடத்தல ரெண்டாயிரம் கோடி ரூபாய் சம்பந்தப்பட்ட போதைப் பொருள் கடத்தலில் வந்து அமீர் மாட்டிக்கிட்டாரு. அவருடைய தம்பி முகமதுன்னு சொல்லி அவர் விடுதலை சிறுத்தை கட்சியிலேருந்து அவர் கட்சியிலேருந்து நீக்கம் செய்யப்பட்டார். ஆக போதைப் பொருள் கடத்தல் மன்னன் அப்படிங்கிற ஒரு நிலைமையில அவர் திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறார். அவர் தம்பி விசிகாவிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறார். திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பெரிய அளவுக்கு கெட்ட பேர் இருக்கிறது. அந்த கெட்ட பேர்லேருந்து திராவிட முன்னேற்ற கழகம் திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் வெற்றி பெறுமானால் அதற்கான வாய்ப்புகள் விரை குறைவு. அது திமுகவாக இருக்கட்டும் அதிமுகவாக இருக்கட்டும் எல்லாம் அவங்க கூட்டணிக்குள்ளே தான் இருக்காங்க. அதாவது நமக்கு தோல்வி கிடைத்து நம்ம அசிங்கப்படுறதை விட அது பேசாமல் மதிமுக கொடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாட்டில் கொடுத்துருக்காங்க. ஏன்னா அந்த திமுக வந்து எந்த காலகட்டத்திலையும் பெரிய அளவுக்கு ஜெயிச்சது மாதிரி தெரியல. ஏன்னு கேட்டிங்கன்னா மே மேயர் அன்பழகனையே நிற்க வச்சு தோக்கடிச்சது தான் கே என் நேருவோட பெருமை. என்ன இல்லாமல் நீ சீட் வாங்கிட்டு வந்துட்டியா, உன்னை வைக்கிற மாதிரி ஆப்புன்னு சொல்லி தூக்கி வச்சு செஞ்சிட்டாரு. அதனால் அன்னைக்கு அவர் எம்பியாக இருந்தாருன்னா கூட அடுத்த கட்ட வளர்ச்சி நிலைக்கு போயிருப்பார். அதனை தடுத்தது kn nehru. அதுக்கு பதிலாக தான் திருச்சி மாநகரத்தினுடைய மேயர் பதவியை அன்பழகனுக்கு கொடுத்திருக்கிறார். அந்த மேயர் பதவியை அவர் சரியாக பயன்படுத்தி கொண்டு தரமான மக்கள் பணிகளை, தரமான கட்டுமான பணிகளை, தரமான தார் சாலை, கற்கள் சாலை, சிமெண்ட் சாலை கட்டுமான பணிகள், பாதாள சாக்கடை பணிகள்லாம் தரமாக செஞ்சிருக்காரு. ஆனால் கிடையாது, தரமற்ற முறையில் நடந்திருக்கு. அந்த பணிகளை நாம் தமிழர் கட்சி உரிய காலகட்டத்தில் போராட்டம் ஆர்ப்பாட்டம் என்று எடுத்து மக்களுக்கான பணிகளை எதையும் நாம் தமிழர் கட்சி செய்யாதனால பொதுஜன மக்கள் நாம் தமிழர் கட்சிக்கு நம்ம ஓட்டு போடலாமா வேண்டாமா, இந்த திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அதிகாரத்திற்கு வந்த பிறகு இந்த மாநகர பகுதியில் மேயர் அன்பழகன் செய்கிற ஊழல் முறைகேடுகள் மற்றும் கட்டுமான பணிகள் தரமற்ற முறையில் நடந்ததை சுட்டி காட்டி இந்த நாம் தமிழர் கட்சி எந்த இடத்துலையும் போரா போராட்டம் ஆர்ப்பாட்டம் என்று எந்த இடத்துலையும் செய்யலை, அதனால் நமக்கு ஓட்டு போடலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு இரு இரண்டாம் கட்ட மனநிலைமையில இருக்காங்க. அதனால் நாம் தமிழர் கட்சிக்கு எந்த அளவுக்கு ஓட்டு கிடைக்க போகுதுன்னு தெரியல. எப்படி பார்த்தாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கே என் kn nehru மகனே போட்டியிட்டாலும் நிச்சயமாக திமுக தோல்வியடையும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆதங்கமான கருத்துக்களை முத்தரையர் சமுதாயம், முக்குலத்தோர் சமுதாயம் மற்றும் தேவேந்திர சமுதாய மக்கள் எல்லாம் தெரிவிக்கிறார்கள். இதை தாண்டி அரசாங்க அதிகாரிகளே பலர் என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் வந்து இந்த தடவை திமுகவுக்கு ஓட்டு போட மாட்டோம் அப்படிங்கிற மாதிரியான நிலைமை சொல்றாங்க. இப்பவே நாங்கள் இவங்களுக்கு ஒரு அடி கொடுத்தாதான் அடுத்து இன்ன மீதி இருக்கக்கூடிய ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் எங்களை மதிப்பாங்க, திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் கொஞ்சம் அச்சப்படுவாங்க, இல்லைன்னா எங்களை ஏறி மிதிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்லி அரசாங்க அதிகாரிகளே சொல்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்திற்கோ அல்லது திமுகவில் இருக்க கூட்டணி கட்சிகளுக்கோ நாங்கள் ஓட்டு போட மாட்டோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்தை சொல்கிறாங்க. அது கம்யூனிஸ்டுக்கு கொடுத்தாலும் சரி, மதிமுகவுக்கு கொடுத்தாலும் சரி, இந்த திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய எந்த கட்சிக்கு கொடுத்தாலும் திமுக அணி தோல்வியடையும் என்று சொல்கிறார்கள். தோல்வி எந்த நிலைமைக்கு இருக்கும்? கூடுதலாக பணத்தை சரியாக செலவு பண்ணி துறை வைக்க வந்து இப்போ ஒருத்தர்ட்ட ஒரு இருபது லட்ச ரூபா கொடுத்து விட்றாரு, ஆறாவது வார்டில் ஒருத்தர் கொடுக்குறாரு கொடுக்குறாரு திருச்சி மாநகராட்சியில். அந்த ஆறாவது வார்டில் இருக்கக்கூடிய திமுகவை சார்ந்த சார்ந்தவர் ஒரு லட்ச ரூபாய் எடுத்துக்கிட்டு மீதி அஞ்சு லட்ச ரூபா கொண்டு போய் அந்த வார்டில் கொடுத்தாருன்னா கூட ஓரளவு ஓட்டு விழுவோம். ஆனால் இவங்க அப்படி கிடையாது, அப்படியே நாலு லட்சத்தை எடுத்து அமைக்கிட்டு மீதி ரெண்டு லட்சத்தை தான் கொடுப்பாங்க. அப்படி இருக்கும்போது திமுகவே அதை கண்காணிக்க முடியாது. துறை vaiko எப்படி கண்காணிப்பார்? அப்படி கண்காணிக்கிறதுக்கான டிடெக்டிவ் ஆட்கள்லாம் இருக்காங்களா? இந்த நாம் தமிழர் கட்சி போன்ற களப்பணிகளை சிறப்பாக மதிமுக செய்யுமா? அதே நேரத்தில் இந்த மதிமுக இருக்க durai vaiko வந்து பெரிய அளவுக்கு இங்கே வந்து கட்சி கட்டமைப்புன்னு இருக்கா? எல் கணேசன் இன்னும் மற்றவர்கள் இருந்த காலகட்டங்கள் வேற, இப்போ இருக்க காலகட்டங்கள் வேற. இப்போ மதிமுகவுக்கு மக்கள் செல்வாக்கு என்பதை தாண்டி கட்சி செல்வாக்கே அவருக்கு இல்லை. மக்கள் செல்வாக்கு திமுகவால் பெரிய அளவுக்கு கெட்ட பேர் இருக்கு. அரசாங்க அதிகாரிகள் திமுகவுக்கு ஓட்டு போட மாட்டாங்க. இந்த சூழலை எல்லாம் வைத்து பார்க்கிற பொழுது தான் சொல்றோம் அதிமுகவுக்கு வெற்றி வாய்ப்புகள் இருக்கு. விஜயபாஸ்கர், அதே போல திருச்சி புறநகர் தெற்கு மாவட்ட செயலர் ப குமார், இன்னும் கட்சி நிர்வாகிகள் என்று அதிமுகவுக்கு கடுமையாக வேலை செய்வார்கள். அதிமுக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறது மாதிரியான ஒரு கருத்தை சொல்றாங்க. என்ன நடக்க போகிறது என்பதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். திருச்சி நாடாளுமன்ற தொகுதிக்குள்ள இருக்கக்கூடிய மக்கள் சற்று கவனித்து போன எம்பி நமக்கு என்ன செஞ்சாரு செய்யலை அப்படிங்கிறத பொறுத்தும், அதே நேரத்தில் திருச்சி நாடாளுமன்ற தொகுதிக்குள்ளே இருக்கக்கூடிய இனி வரக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்குள்ளேயும் ஒரு எம்பி அலுவலகம் நியமித்து சரியாக களப்பணி செய்களை களப்பணிகளை செய்ய வேண்டும் என்று அவர்களிடத்தில் வாக்குறுதிகளை நீங்கள் வாங்கிக் கொள்ளுங்கள். வாக்கு போடுவதற்கு முன்னாடி திருவரங்கம் ஒரு சட்டமன்ற தொகுதிக்குள்ளே ஒரு எம்பி அலுவலகம் நீங்கள் வைப்பீங்களா வைக்க மாட்டீங்களா? திருவரங்கம் நான் சட்டமன்ற தொகுதிக்குள்ளே ஒரு எம்பி அலுவலகம் ஒரு சின்னதாக வைங்க, நாங்கள் கொண்டு போய் ஏதாவது மனு கொடுப்போம்ல அப்படிங்கிறது மாதிரியான கோரிக்கைகளை மக்கள் கொடுத்து விட்டு நீங்கள் வந்து ஓட்டு போடுங்கள். அது கருப்பையாவாக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும், ஆனால் அதிமுகவுக்கு தான் வெற்றி வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து சொல்கிறாங்க. இன்னும் என்னென்ன நடக்க போகிறது, durai vaiko, ராஜேஷ் இன்னும் என்னென்ன களப்பணிகளை செய்ய போகிறார்கள், அமமுகவுக்கு பாஜக சார்பாக செந்தில்நாதனுக்கு கிடைக்குமா, இன்னும் பல்வேறு செய்திகளை நம்ம காண காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.